ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்னோடய ஃபேவரட் பொங்கல். நிறைய வச்சுருக்கேன், ஏன்னா நைட்டு சாப்பிடவே இல்லை, அதனால தான். அதே மாதிரி இதில் கொஞ்சம் தம்பிக்கும் ஊற்றலாம், அது கூட கொஞ்சம் sambar. So this is my breakfast. ஓகேவா?
நீ போஸ்ட் போட, அதுக்கு தானே பயமா இருக்கு.
ஆமாம், போடுவேன். கேட்டு சாத்திரு. ஓகே, நம்ம வந்து இப்போ பீச் போகிறோம். என்னடா வா.
அதெல்லாம் இந்த இடம்லாம் அப்படியே நான் எல்லாத்தையும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு வரேன். இப்போ பீச்னா இப்படிதான் இருக்கும் போல.
நானும் ஃபர்ஸ்ட் டைம், எல்லாரும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும் இல்லை? நான் என்ன ஒரு மாதிரி இருக்கான் குண்டு மூஞ்சா உடச்சா என்ன
ஒரு போட்டோ எடு. ஆஹ் அதை மட்டும் போட்டோ எடு.
அதை மட்டும் நீ நில்லு. சந்தியா நில்லு, வா பட்டுனேன். சன் ஓகே.
வராத பாக்கலாம். நான் வாங்கிட்டு வரேன்னா வாங்கிட்டு வருவேன் சொல்லிட்டேன்ல. எங்க இருக்கா? சரி சரி, ஃப்ரீ ஆயிட்டு வீட்டுக்கு போகும்போது ஃபோன் பண்ணு. அவன் பேரு ஆர்சி புக்கு நீ போய் வாங்கிட்டு வரதானே என்ன திட்டுறான்.
இன்னைக்கா?
வேணாம் இப்படியா? வேண்டாம்.
வேற கோபுரம் கூட கட்ட தெரியல எனக்கு. எப்படி போய் நீ கட்டுவியா?
டேட்டு போடலாமா என்ன சொல்ற? சர்ப்ரைஸா போகணும் ஸ்டாலினுக்கு.
ஆ
வேண்டாண்ணா,
பைத்தியம் மாதிரி.
ரெண்டு பேர் போட்டுக்கலாமா?
எனக்கு பயமா இருக்கு, வேண்டாம்.
திட்டுவாங்கன்னு பயமா இருக்கா இல்ல
திட்டுவாங்க தான் பயமா இருக்கு.
இல்ல வலிக்குன்னு பயமா இருக்கா?
வலிக்கும்லாம் பயம் இல்லை, ஆசை தான் டாட்டு போடணும். என் மம்மி, என் புருஷன், என் புள்ள, எங்க அப்பா எல்லாரையும் போடணும் ஆசை.
அங்கிருந்து மண்
மண்ணுக்கு பஞ்சம் இங்க, அங்கதான் அங்கதான் நிறைய மண் இருக்கு இல்லம்மா? இங்க வா.
குட்ரி.
மூஞ்சி கருப்பான மாதிரி இருக்கு எனக்கு.
ஆஹா.
இங்க ஒரு கோபுரம், இங்க ஒரு கோபுரம். என் பையன்.
வாவ்.
ஒரு செல்ஃபி கூட ஒழுங்கா எடுக்கல, எதுவுமே எடுக்கல, போட்டோஸே எடுக்கல.
வெளிச்சம் அப்படியே அடிக்குது.
Thank you thank you. அவங்க சொல்றாங்க.
ம் இவ்வளவு பெருசு காமிச்சா என் மூஞ்சி நல்லா இருக்காது. நாளைக்கு எங்க போலாம்?
ஸோ இதோட இந்த vlog முடிஞ்சது. நாளைக்கு எங்கே போனோம், என்ன பண்ணோம், இது எல்லாமே நாளைக்கு வர vlogல பார்க்கலாம். நாளைக்கு எங்கள் கூட இன்னொரு தோழியும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஆக போகிறாங்க. ஸோ அதை வெயிட் பண்ணி பாருங்கள் யாருன்னு. Okay, bye, love you all, bye, tata.